Hello friends, welcome to Sheeju's vlog. நாம் வந்து இப்போது ரெண்டு பழுத்த வாழைப்பழத்தை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு முட்டை, அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து கோதுமை மாவு ஒரு கப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு, அப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி banana பேட்டரி சேர்த்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. நான் வந்து கீழே பட்டர் ஷீட் விரிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா விரிச்சிக்கலாம், இல்லைன்னா டஸ்டிங் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 30 to 35 மினிட்ஸில் சூப்பரான அட்டகாசமான banana cake. வீடு முழுக்க banana ஸ்மெல் அவ்வளோ ஹெவியாக இருக்குங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து ஒரு சிம்பிளான மேக்கிங். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் ஃபுல் ஹெல்த்தி தான். இந்த மாதிரி தகவலுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.